வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உச்சநீதிமன்றத்தில் அவமானப்பட்ட மு க ஸ்டாலின் அவர்கள், கிட்டத்தட்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை பதிவு செய்திருந்தார். இந்த வழக்கானது ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாகத்தான் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஆளுநர் விவகாரத்தில் தமிழக அரசு தலையிட முடியாது, துணைவேந்தர்கள் முழுமையாக ஆளுநர் தான் நியமிக்க முடியும், தமிழக அரசு அதை அபகரிக்க கூடாது என்றும் தற்பொழுது உச்சநீதிமன்றம் தீர்ப்புகளை வழங்கியுள்ளது. மேலும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை எதிர்க்கக்கூடிய வகையில்தான் திமுகவினர்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருவதாகவும், பொது மேடையில் எப்படி ஆளுநரை விமர்சனம் செய்யலாம், அதாவது சட்டப்பேரவையில் அவருக்கு கொடுக்கின்ற மரியாதை சரியாக இல்லாத காரணத்தினால்தான் அவர் வெளியேற்றப்பட்டார். அதற்கான விளக்கத்தையும் அவரது இணையதள பக்கத்தில் ஆளுநர் மாளிகை வெளியிடப்பட்டுள்ளது. ஆனாலும் தற்பொழுது வரை பொதுவெளியில் ஆளுநரை தரைக்குறைவாக பேசுவது சரியா என்ற கேள்வியை திமுகவினர்களுக்கு முன்வைத்தது. மேலும் ஆளுநர் மீதும் சில கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. சரியான அனைத்து ஆவணங்களும் தீர்மானங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை புறக்கணிக்காமல் நேரடியாக அதில் கையொப்பமிட்டு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் ஆளுநருக்கும் சில கேள்விகளை முன்வைத்து உச்சநீதிமன்றம் தற்பொழுது தீர்ப்புகளை வழங்கியுள்ளது. ஆளுநர் மீது இருக்கக்கூடிய தனிப்பட்ட கோபத்தை நீதிமன்றத்தின் மூலமாக கொண்டு வந்தால் தமிழக மக்கள் தான் அதில் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாட்டிக்கொள்வார்கள் என்றும், உங்களுக்கு இருவருடைய மோதல்கள் தமிழக மக்கள் விளையாட்டு பொருளாக மாறிவிடக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் கடுமையாக தமிழக அரசை எச்சரிக்கை செய்துள்ளது. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களது பதவிக்காலம் ஏற்கனவே முடிவடைந்து விட்டது. தமிழகத்தில் தற்பொழுது புதிய ஆளுநர் நியமிக்கும் வரை தமிழக அரசு பொறுமை காக்க வேண்டும் என்றும், அதற்கான விரைவான நடவடிக்கைகளை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தற்பொழுது உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த திமுகவினர்களுக்கு பேரிடியாகத்தான் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மிகப்பெரிய அளவிலான இந்த போராட்டம் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. போராட்டம் ஆளுநருக்கு எதிராக நடத்தியது தவறுதான் என்றும், ஆளுநர் தனது கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு செயல்படக்கூடாது என்றும் நீதிமன்றம் ஆளுநரையும் எச்சரிக்கை செய்திருப்பது தற்பொழுது திமுகவினர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியும் இதை மற்ற ஊடகங்கள் பேசி வருகிறது. ஆனால் அதற்கு முன்பாக ஆளும் கட்சிக்கு எதிராகத்தான் தீர்ப்புகள் வந்ததை ஏன் ஊடகங்கள் தெரிவிக்கவில்லை என்ற கேள்விகளை இதன் மூலமாக நாம் கேட்கிறோம். ஆளுநர் மீது தொடர்ந்த அவதூறு வழக்குகளை பதிவு செய்தது திமுகவினர்கள் பெரும் தவறு செய்துவிட்டதாக நீதிமன்றம் தெரிவித்திருப்பது.